லக்ஷ்மி வாராயன் இல்லமே. பாலாலி செல்வி வரலட்சுமி வாராயன் இல்லமே. லட்சுமி வாராயன் இல்லமே. பாலாலி செல்வி வரலட்சுமி வாராயன் இல்லமே. லட்சுமி வா நான் வாழ்ந்திடும் வீடு சூரியன் ஆயிரம் சுடர்முடியோடு சூட்சமமான பேரு 16 சுந்தரிதாராய் துளசியினோடு லட்சுமி வாராயன் இல்லமே. பாலாலி செல்வி வரலட்சுமி வாராயன் இல்லமே. குங்கும பச்சை கஸ்தூரி எங்கும் கோரு சனனமே தூவி தங்கம் நிறைந்த கங்கணம் பூட்டி மங்களதாராய் மஞ்சளில் ஆசி லட்சுமி வாராயன் இல்லமே. பாலாலி செல்வி வரலட்சுமி வாராயன் இல்லமே. நறுமணம் சந்தனம் தாம்பூலம் ஆரத்தி தூபம் சாம்பிராணி திருமகளே உன் விருப்பம் யாவும் ஒரு மனதாக சமர்ப்பித்தோம். லட்சுமி வாராயன் இல்லமே. பாலாலி செல்வி வரலட்சுமி வாராயன் இல்லமே. மஞ்சள் லட்சதை பரிமள கந்தம் பஞ்சவில் வதனம் பூரண கும்பம் செஞ்சு லட்சுமி உன் ஆசைப்படி கொஞ்சம் அளித்தோம் பாதமடி லட்சுமி வாராயன் இல்லமே. பாலாலி செல்வி வரலட்சுமி வாராயன் இல்லமே. குண்டு மல்லிகை செவ்வரளி செண்டுடன் பாதரி செண்பகமும் கண்டு பறித்து சந்ததமே கொண்டு பூசித்தோம் உன்பாதமே. லட்சுமி வாராயன் இல்லமே. பாலாலி செல்வி வரலட்சுமி வாராயன் இல்லமே. ஆவணி மாத வளர்பிறையில் ஆவண சுக்கிர வாரமதில் தேவர்கள் போற்றும் ஸ்ரீதேவி சீருடை தொழுதும் பூத்தூவி லட்சுமி வாராயன் இல்லமே. பாலாலி லட்சுமி வரலட்சுமி வாராயன் இல்லமே.